யாரு மாமனாருக்கு சப்போர்ட்டா ஒரு மருமகம் இருக்கார் அவரு இது மாதிரி மாமா மாமா நான் ஒரு விளம்பரத்தால் அடிச்சு கொடுக்குறேன் இது வீடு வீடா போய் கொடுங்க உங்களுடன் ஸ்டாலின் சொல்லி இந்த விளம்பரத்தால கொடுக்கிறார் இது என்ன சொல்றாரு தொழில் வரிவிதிப்பு புதிய தொழில் உரிமம் புதுப்பித்தல் குடிநீர் இணைப்பு அடிப்படை வசதிகள் இது வரைக்கும் ஒண்ணு செய்யவே இல்லை இனிமே வந்து கிளிக்க போறாரு பிறப்பு சான்று இறப்பு சான்று புதிய சொத்து காலிமனை வரி விதிப்பு பாதாள சாக்கடை இணைப்பு சொத்து வரி பெயர் மாற்றம் கட்டிட அனுமதி இப்படி அடிச்சு கொடுத்துட்டாரு மக்களை வந்து பார்க்க போறாங்களாம் இந்த அதிகாரிகள்லாம் வீடு வீட வந்து கதவை தட்டி இதை கொடுத்து இந்த குறையெல்லாம் நீக்கிறோம் நீங்க சொல்லுன்னு சொல்லி உங்க வந்து விசாரிக்க வர இருக்காங்க அப்ப நாலாண்டு காலமா மக்களை திராவிட முன்னேற்ற கழக தலைவர் இன்றைய முதலமைச்சர் சிந்திக்கவில்லை என்பது அவரே ஒத்துக்கிட்டார்